வணக்கம். உங்கள் வீட்டில் மன அமைதி இல்லையா? வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனையா? வீட்டில் வாஸ்துவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வீட்டில் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணுமா? அப்போனா நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது வாஸ்து. இந்த வாஸ்துனா என்ன, வீட்டில் எப்படி இருக்கணும், வீட்டில் எந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்துறது, இது எல்லாமே வாஸ்து. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஒரு வீடு கட்டும்போது அதை வந்து வாஸ்து பார்த்து கட்டுறது தான் ரொம்ப சிறப்பு. எந்த இடத்துல சமையலறை, எந்த இடத்துல பெட்ரூம் வர்றது, எந்த இடத்துல பூஜை ரூம் வர்றது, நம்மளுடைய உறவினர்களோடு இருக்கக்கூடிய அந்த ஹால், இதெல்லாம் எப்படி முறையாக செய்யணும் அப்படின்றது தான் இந்த வாஸ்து. அதனால் கம்பல்சரி எல்லாருமே வீட்டில் வாஸ்து பார்க்கறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். புது வீடு கட்டுறவங்க முன்னாடியே வாஸ்து பார்க்கலாம். கட்டிய வீட்டுக்கு வாஸ்து பார்க்கலாம். கட்டிய வீட்டில் ஏதாவது குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா சில பொருட்கள் வந்து பயன்படுத்துவதன் மூலம் அந்த வீட்டுடைய வாஸ்து நிவர்த்தி சரி செய்யப்படும். எந்த மாதிரியான பொருட்களை வந்து வீட்டில் பயன்படுத்தினா நமக்கு வந்து வாஸ்து குறைபாடுகள் நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.